ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ரோஸ் செடியெல்லாம் எப்படி இந்த அரிசி உமியில் பாட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இது போன வாரம் நான் வந்து பாட் பண்ணது எல்லாமே அரிசி உமியில். ஸோ இன்றைக்கி ஒரு செடியை உங்களுக்கு எப்படி பாட் பண்ணணுங்கிறத காட்டுறேன் நான். ஸோ பாருங்கள், இந்த செடியை தான் நம்ம அரிசி உமியில் ஆர்கானிக் வேல இன்றைக்கி இதை வ பாட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஏற்கனவே அரிசி உமியில் காட்டியிருப்பேன், அது எல்லாமே இன்ஆர்கானிக்கில் காட்டியிருப்பேன். ஸோ இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்கில் எப்படி நம்ம பாட் பண்ணி வளர்க்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த அரிசி உமி பாருங்கள், நான் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே அரிசி உமியை எப்படி வந்து டீகம்போஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எப்படி நம்ம டீகம்போஸ் பண்ணியிருக்கோங்கிறது. ஸோ இப்போ தான் இதில் வந்து சிலதெல்லாம் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் வேப்பம் புண்ணாக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிடலாம். வேப்பம் புண்ணாக்கு பாருங்கள், ரெண்டு ஸ்பூனு ஆட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேரில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிவிடும். இது ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி. அடுத்து போன் மீல் உங்களுக்கு அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். போன் மீல் வந்து பாஸ்பரஸ் ரிச்சு, வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த இடத்துல போன் மீல் இல்லை அப்படின்னா ராக் பாஸ்பேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து இது பயோசைமா. உங்கள்கிட்ட பயோசைம் இல்லைன்னா சீவீடு இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ண எல்லாமே ஆர்கானிக் தான், எதுவுமே இன்ஆர்கானிக் கிடையாது. உங்களுக்கு பாருங்கள், சீ பயோசைம் யூஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் எக்ஸ்ட்ரா என்ன எப்சம் சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு கிராமு. இது மேக்னீஷியம் சல்ஃபேட்டு. இது கொஞ்சம் கொடுக்கும்போது செடிக்கு ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து ஹியூமிக். ஹியூமிக் வந்து கிரானியூல் ஃபார்மில் என்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் அந்த நம்ம ஹியூமிக் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை தண்ணியில் கலந்து கூட செடிக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது என்பிகே கிரானியூல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர்ஸ் என்கிட்ட இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்பூனை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த செடிக்கு நல்லா வளர்ச்சிக்காக என்பிகே கிரானியூல்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் கொஞ்சம் கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பண்ணிவிட்டு செடியை பாட் பண்ணலாம். ஸோ இது வந்து கொக்கோபீட்டுக்கு ஆல்டர்னேட்டிவ். இப்போ கொக்கோபீட்டில் வளர்க்கணும் போது இந்த மாதிரி ஆர்கானிக்கெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஆர்கானிக் கொடுத்து தான் கொக்கோபீட்டில் வளர்க்க முடியும். ஸோ நிறைய பேருக்கு அந்த கெமிக்கல் கொடுத்து வளர்க்க இஷ்டம் இருக்காது. ஸோ உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கலாம். இந்த மாதிரி ரைஸ் ஹஸ்கை இந்த மாதிரி டீகம்போ என்ன இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. ரைஸ் ஹஸ்கை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம டீகம்போஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சு இது லைட் வெயிட் தான் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஆர்கானிக்கு கொடுத்து வளர்க்கலாம். ஸோ இந்த செடி எடுக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு. ஆல்ரெடி இதுலேயும் நான் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டு ரெட் சாயிலும் ஃபார்ட்டி பர்சன்ட்டும் அரிசி உமி, டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி தான் நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது பாட் பண்ணது. இது கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் தான் வளர்க்குறது. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் கொடுத்துருப்பேன், மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர். அது மாதிரி தான் இந்த செடியெல்லாம் நான் வளர்த்துட்ருக்கேன். வளருது செடி நல்லா இருக்குது. ஆனால் கொக்கோபீட் அளவுக்கு அந்த அளவுக்கு க்ரோத் இல்லை. காரணம் நம்ம வேரை கழுவலை. வேரை கழுவாமல் அந்த அரிசி இந்த பாண்டை வந்து அப்படியே வச்சுட்டோம். கொக்கோ நர்சரியில் வாங்கின பாண்டை வந்து அப்படியே வச்சனால அவங்க அதுலேருந்து வேர் வர முடியலை. பாருங்கள், இப்போ பாருங்கள், ஏற்கனவே நான் போட்ட அந்த சாயில் மிக்ஸில் ஃபுல்லாக வேர் வந்திருக்கு. ஆனால் உள்ளே அந்த பாண்ட்லேருந்து ரொம்ப வரல, அது அப்படியே தான் இருக்குது. அந்த பாண்ட் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் லூசன் பண்ணிக்கிறோம். கம்ப்ளீட்டாக பண்ணலை. ஸோ பிகினர்ஸ்க்கு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வளர்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய பேர் கேட்குறீங்க, அது கம்ப்ளீட்டாக எடுக்கணுமா, ஈவன் கொக்கோபீட்டு கூட கேட்குறீங்க, கம்ப்ளீட்டாக எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ சில பேருக்கு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அந்த சாயிலை வச்சுக்கலாம் ஒரு வளர்க்குறதுக்கு. கொஞ்ச நாள் இது நல்லா வளர்த்ததுக்கப்புறம் அடுத்தடுத்து வேரெல்லாம் கம்ப்ளீட்டாக கழுவிட்டு நம்ம வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த மண்ணை வச்சுட்டு அப்படியே நம்ம பாட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த செடி வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது. பாருங்கள், இன்னும் அந்த பாண்டை வெளியிலே வரல, அந்த வேரும் வெளியில் வரல, அவ்வளோ டைட்டாக இருக்குது. ஸோ அவங்க என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. இவ்வளோ டைட்டாக இருக்கிறதுக்கு பசை போட்டு ஒட்டின மாதிரி அவ்வளோ டைட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம கொஞ்சம் லூசன் பண்ணிக்கணும். தண்ணியில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணால் கூட கொஞ்சம் நேரம் ஊற வச்சா கூட வந்துடும் உங்களுக்கு. நான் லேசாக இப்படி ஊற்று விட்டுட்டு இதை அப்படியே பாட் பண்ணுறேன். ஸோ இது ரெண்டு மூணு வெரைட்டியில் இதை வந்து வளர்க்கலாம். ஒன்று வந்து ஆல்ரெடி காட்டியிருப்பேன், டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்து வேரை கம்ப்ளீட்டாக கழுவியிருப்பேன். அதில் கொஞ்சம் கூட மண் இருக்காது. கம்ப்ளீட்டாக கழுவி உங்களுக்கு அந்த வளர்த்து காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அது நல்லா தான் வளருது. அது ஒரு மெத்தடு. நிறைய பேருக்கு வேறு இந்த மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கழுவி வைக்கும்போது நிறைய இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு சில பேருக்கு இந்த மாதிரி நீங்கள் இப்படியே வச்சுக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேசாக லூசன் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் வேர் வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நர்சரியில் இந்த மாதிரி செடி வாங்கினா கூட நீங்கள் கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் லூசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அரிசி உமியில் நீங்கள் நட்டிடலாம். இந்த செடியோட அப்டேட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எப்படி எப்படி இதை வளர்க்கணும், இதுக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிறது. நிறைய பேர் கொக்கோபீட்டில் வளர்க்கல, நான் அரிசி உமியில் வளர்க்க ஆசைப்படுறேங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கலாம். இதில் நீங்கள் சாயில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். இல்லை சாயில் வேண்டானாலும் கம்ப்ளீட்டாக அரிசி உமியில் அப்படியே கூட நீங்கள் நடலாம். அந்த பாண்ட் ஆல்ரெடி இருக்குது, அப்படியே கூட நீங்கள் நடலாம். ரெண்டு மூணு வெரைட்டியில் எப்படி வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நான் எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன்.
ஸோ இந்த அரிசி உமியை எப்படி மக்க வைக்கிறதுனா, எயிட்டி பர்சன்ட் அரிசி உமி, அவ இருபது பர்சன்ட் வந்து நீங்கள் எந்த கம்போஸ்ட் வேணாலும் வச்சுக்கலாம். அதை ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் டபிள்யூடிசி கொஞ்சம் தெளிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பாட்டிலையோ எதுலையாச்சும் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி மக்கிரும், உங்களுக்கு டீகம்போஸ் ஆகும். அப்படியே வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு டீகம்போஸ் ஆகும்போது செடிக்கு பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் நல்லா ஒரு டீகம்போஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வைக்கணும். ஸோ இப்போ ஆல்ரெடி அது பத்து இன்ச்சில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் வெர்மி கம்போஸ்ட் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அரிசி உமியில் ஒரு நாலு கைப்பிடி வந்து வெர்மி கம்போஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல சாயில் வேணுனாலும் கொஞ்சோண்டு சாயில் கூட க்ரிப்புக்காக கொஞ்சம் சாயில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்க, நல்லா லூசன் பண்ணிவிட்டு சாயில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த செடியை நம்ம அப்படியே நட்டிட வேண்டியதான். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து இதுக்கு வந்து மைக்ரோரைஸாவும் ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்து தான் இந்த செடியை வந்து நம்ம வளர்க்க போகிறோம். உங்களுக்கு மைக்ரோரைஸா ஆல்ரெடி கேட்டிருக்கீங்க, மைக்ரோரைஸாக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு கேட்குறீங்க. ஸோ மைக்ரோரைஸாங்கிறது ஒரு ஃபங்கஸ் தான்ப்பா. உங்களுக்கு வேம்னு சொல்லி கூட இங்கே லோக்கல் ஷாப்ஸ்லலாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி கூட வாங்கிக்கிடலாம். அது ஒரு நல்ல பெனிஃபிஷியல் ஃபங்கஸை வேரை நல்லா வளர வைக்கும் உங்களுக்கு. நான் கொஞ்சம் சாயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே அந்த செடியில் இருந்த சாயிலை கொஞ்சோண்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செடியை நம்ம இப்போ டென் இன்ச்சில் இருந்ததை எயிட் இன்ச்சுக்கு மாற்றுறோம். நம்ம ரொம்ப சின்ன பாட்டுக்கு தான் கொண்டு போகிறோம். நல்லா திருப்பி பாண்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த வருஷம் திருப்பி இதை வந்து நம்ம டென் இன்ச்சுக்கு கொண்டு வந்துடலாம். வேரோட வளர்ச்சி அடுத்து நீங்கள் பாருங்கள், இதோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம பாண்டோடு வைக்கும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு க்ரோத் இருக்காது. உங்களுக்கு நீங்கள் அந்த மண்ணை எடுத்துட்டிங்கன்னா தான் அந்த ஸ்பீடு க்ரோத்தெல்லாம் இருக்கும். பாருங்கள், கீழே போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இந்த இடத்துல நம்ம போன் மீல் கொடுத்துருக்கோம், நீம் கேக் கொடுத்துருக்கோம், பயோசைம் கொடுத்துருக்கோம், எப்சம் சால்ட் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். என்பிகே கிரானியூல்ஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் வேல நம்ம வளர்க்குறோம்ப்பா. இன்ஆர்கானிக் வே இன்னொரு நாளைக்கு நான் அதையும் நான் காட்டுறேன், அது எப்படி வளர்க்கலாங்கிறது. டுவெல் சிக்ஸ்டி ஒன் என்பிகே எல்லாம் கொடுத்து வளர்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து என்பிகே கொடுக்க முடியாது உங்களுக்கு. ஆர்கானிக்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக நீங்கள் வளர்க்கணும். என்பிகே கொடுத்து வளர்க்குறது அது தனி உங்களுக்கு. பாருங்கள், அடியில் தெர்மோகோல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பாட்டில் போட்டுக்கோங்க. ஸோ இந்த பாட்லேயும் நான் எல்லாமே ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன். எல்லா பாட்லேயும் உங்களுக்கு ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நிறைய நான் கொடுத்துருக்கேன். ஏரேஷன் நிறைய இருக்கணுங்கிறதுக்காக.
நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த செடியை அப்படியே வச்சுட்டு இந்த பாண்டை கம்ப்ளீட்டாக நான் உடைக்கல. ஸோ பிகினர்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம பார்க்கலாம் அந்த இலையெல்லாம் ட்ராப் ஆகுதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஓரளவுக்கு வேர் எடுத்திருக்கோம். சில இலைகள் ட்ராப் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது, சில இலையெல்லாம் அப்படியே இருந்துடும் உங்களுக்கு. அந்த கனெக்ஷன் கட் ஆயிடுச்சுன்னா அந்த இலையெல்லாம் ட்ராப் ஆகிடும். நான் இப்போ எதுவுமே கட் பண்ண போகிறதில்ல, இலை எல்லாமே வேறு ஒரு வேளை நம்ம கழுவிட்டோம்னா தான் இலையெல்லாம் எடுக்க போகிறோம். இது அதுவாக ட்ராப் ஆச்சுன்னா அதுவாக விழுகட்டும், அப்புறம் புதுசாக இலை வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு டேப் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ இதுவும் ரொம்ப லைட் வெயிட் தான் உங்களுக்கு, கிட்டத்தட்ட கொக்கோபீட் மாதிரி தான் இந்த செடியும் இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக வளர்ந்துடும். வேறு நமக்கு ஏரேஷன் நல்லா கிடைக்கும். ஸோ இது வந்து ட்ரைகோடர்மா விரிடி பாருங்கள், ஒரு டூ கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் டூ கிராம் இல்லை ஃபைவ் கிராம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தண்ணியில் நல்லா நீங்கள் ஆற்றிட்டு இந்த செடிக்கு நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஈவினிங் தான்ப்பா செய்யணும், காலையில் வெயில் நேரத்தில் செய்யக்கூடாது. இன்னும் கிளைமேட் இன்னும் மழை காலத்தில் செய்யும்போது இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் மழை காலம் வரல, நமக்கு இன்னும் வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, காற்று தான் நிறைய அடிக்குது. ஸோ ரெய்னி சீசனில் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது சக்ஸஸ் ரேட் நிறையா இருக்கும். ஸோ ட்ரைகோடர்மா விரிடியை நல்லா ஆற்றிட்டு இந்த செடிக்கு நம்ம கொடுத்துடலாம். அடுத்தடுத்து இதுக்கு என்னென்ன கொடுக்கணுங்கிறதெல்லாம் நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. ஸோ நான் ஒரு வாரமாக வச்சு பார்த்தேன், இப்போ நல்லா தான் இருக்குது அந்த செடி எல்லாமே. இது மைக்ரோரைசா பாருங்கள், இந்த செடிக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு லிட்ரு ஊற்றுறேன். நான் ஒரு லிட்டரே போதுமான அளவு உங்களுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட கொக்கோபீட் மாதிரி எல்லாமே தண்ணி வந்து அவுட் பண்ணிடும், தேக்கி வைக்காது உங்களுக்கு. பாருங்கள், ட்ரைகோடர்மா விரிடி நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நம்ம அடுத்து நம்ம ஏன்னா முதலே மைக்ரோரைசா நம்ம போ போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ ட்ரைகோடர்மா விரிடி நான் கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மைக்ரோரைசாவை போடுறேன். மைக்ரோரைசா ஒரு த்ரீ கிராம் அளவுக்கு நம்ம போடலாம். போட்டுட்டு இந்த செடியை வந்து ஒரு வாரம் நீங்கள் நிழல்பாங்கான இடத்துல தான் வைக்கணும், வெயிலில் வச்சிடக்கூடாது. ஸோ மைக்ரோரைசாக்கு உங்களுக்கு வெயில் பட்டுச்சுன்னா இறந்துடும். ஸோ மேலாப்பில் மைக்ரோரைசா போட்டுட்டு மேலே ஒரு லேயர் வந்து இதே உமியை அப்படியே போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு வாரம் கழித்து நம்ம காலை வெயிலுக்கு மட்டும் வைக்கலாம். பாருங்கள், ஒரு மக்கு ஊற்றின தண்ணி இப்போ வெளியில் வந்துருச்சு. ஸோ ஒரு மக்கு போதுமான அளவு. இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே கொடுத்தாலே போதும். செடிக்கு டெய்லி நீங்கள் காலையிலே சாயங்காலம் ஸ்ப்ரே மட்டும் கொடுத்தா போதும், தண்ணி ரொம்ப ஊற்ற தேவையில்லை உங்களுக்கு. வேரெல்லாம் நிறைய வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி கம்ப்ளீட்டாக கொடுத்துக்கலாம். அடுத்தடுத்து என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், தண்ணியை லேசாக தெளித்து விட்டுட்டேன்.
ஸோ இதுதான்ப்பா உமியில் எப்படி பாட் பண்ணுறதுங்க காமிச்சிட்டேன். நாளைக்கு இன்னொரு தடவை அந்த உமியில் வந்து என்பிகே கொடுத்து எப்படி வளர்க்கலாங்கிறத பற்றி நான் டீட்டெயில்டாக நான் காட்டுறேன். நல்லா ஒரு சில் தண்ணியை நல்லா த ஸ்ப்ரே பண்ணிடலாம், இல்லை தெளிச்சும் விட்டுடலாம். பாருங்கள் செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Thank you friends.